நல்லா காய்கறியாக வாங்கி போட்டு வச்சுச்சே மாமியார். ஒரு வாரமாக காய் குழம்பு, அந்த குழம்பு, புளி குழம்புன்னு எல்லாத்தையும் வச்சு ஊற்றுது. சோப்பா முடியாது. இன்னைக்கெல்லாம் ஏதாவது சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி சாப்பிட்டே ஆகும். இன்னைக்கு என்ன குழம்பு தான் வைக்கிறதா இருக்கீங்க? சொரக்காய் கூட்டு, ரசம், சாப்பாடு மருமகளே. என்னத்த சொல்றீங்க? சொரக்காய் கூட்டா? ஆமா மருமகளே, ஏன் இப்போ சாக்கா வர? அது ஒன்றும் இல்லை, உங்க மக வசந்தி வரேன்னு சொன்னாங்க, அதான் சொரக்காய் கூட்டு பண்றீங்களேன்னு யோசிச்சேன். அட என்ன மருமகளை சொல்ற? என் மக வரேன்னா அப்ப இதெல்லாம் எப்படி செய்யறது? நம்ம போய் சிக்கன் பிரியாணி செஞ்சிட வேண்டியதுதான். ம், மவ வந்தா ஒரு நாயம், மருமகள்னா ஒரு நாயம். இப்போ எப்படி செய்ய வச்சேன் பார்த்தீங்களா? ஒரு மணி நேரத்திற்கு பிறகு. மருமகளே, சிக்கன் பிரியாணி வாசம் எப்படி? ஆ, பாரு செஞ்சுட்டேன். என் மவ எப்போ வர, எத்தனை மணிக்கு வர சொன்னாலா? அ- அத்தை, என்னத்த சொல்றீங்க? உங்க மக வரேன்னு சொன்னாங்க, ஆனா இன்னைக்கு வரதா சொல்லல அத்தை, அடுத்த வாரம் வரதா சொன்னாங்க. என்ன மருமகளை சொல்ற?